ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. பொதுவாக ஒரு கிரகங்கள் 2 கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து சூரியன் மேஷத்தில் இருக்க போகிறார். சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார். தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார். அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி 30ஆம் நாள் வரையிலுமே கூட புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த 4 கிரகமும் ஒன்றா இருக்கு. 25 தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அப்போ மீன ராசியில் 4 கிரகங்கள், அதிகபட்சமாக 5 கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இதுல என்னன்னா, இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது. இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது. அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதே சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார், சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருட்டு, ரெண்டாவது கனிம வளங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனி தான், பூமி சம்பந்தப்பட்டது. அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் பாரு 100 கோடி 200 கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே.
அப்போ அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு, அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு சனி ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட், பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். பல கோடி, பல ஆயிரம் கோடி, இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பழி அவமானம், தலைகுனிவு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார். கூட இந்த சூரியன் அங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள், ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் ஃபேமிலி குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கின்ற யோகம், நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம். ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இல்லை ஒரு இன்ஜினியர். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல. ஒரு 10 ரூபா முதலீடு செய்யணும் சாமி, நம்மகிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும். ஒரு 100 ரூபா இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இல்லை ஒரு 1000 ரூபா இருக்குது, அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும். அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம்.
அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை என்பது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும், ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும், அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு. சனி பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சரி வாங்க, இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாசமாக அமைகிறது. பொதுவாக ராஜாங்கத்தினாலே நல்ல அனுகூலமான கால நேரம். காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் மேஷ ராசியானாலும் மேஷ லக்னமானாலும், உங்க ராசி லக்னம் மேஷமாக இருந்தால் 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியில வந்து உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான கால நேரம். அதோடு மட்டுமல்ல, வீடு கொடுத்த செவ்வாய் மிதுன ராசியிலே 3, 11 அமைந்திருக்கிறார். அதே போல எல்லா அசுப கிரகங்களும் 10ஆம் அதிபதி கர்மஸ்தான அதிபதி சனி பகவான் 12ல மறைவு, ராகு 12ல மறைவு, அசுப கிரகங்கள் எல்லாம் 2, 7 கூடிய சுக்கிரன் 12ல மறைவு, 3, 6 கூடிய புதன் 12ல மறைவு. அப்ப எதெல்லாம் இங்க அசுப கிரகமாக உள்ளதோ அந்த அசுப கிரகங்கள் எல்லாம் 12இல் மறைந்து விடுகின்றன. அப்ப மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், கிணத்துல கல்லு போட்டா மாதிரி அப்படியே வியாபாரம் நின்று போச்சு சாமி, பிஸ்னஸ் நடக்கவே இல்லை, அப்படியே ஸ்டாப் ஆகி போச்சு, ரொட்டேஷனே இல்லை. அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் டெவலப் ஆகிடுச்சு, பெரிய அளவில் ஆகிடுச்சு, நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் இல்லை, இல்லைன்னா நமக்கு ஸ்டாக் இருக்குது, மூவ் ஆகலை, ஏதோ ஃபண்டு டிமாண்ட்.
பண பற்றாக்குறைகள் எல்லாம் இருக்குமேயானால் அந்த பண பற்றாக்குறைகள் எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் மேஷ ராசி அன்பர்களே. பொதுவாக வியாபாரம் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இந்த சிக்கலை நாம் எப்படிடா உடைக்கிறது, இதை உடைச்சி நாம் எப்படி வெளியில் போகிறது, எப்படி நம்ம தொழிலை காப்பாற்றுறது, பிஸ்னஸ் எப்படி நம்ம காப்பாற்றுறது அப்படின்னு உங்களுக்கு கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. இந்த ஏப்ரல் மாதம் வியாபாரம் கை கொடுக்கும். ஒரு சில பிரச்சனைகள், ஏதாவது நீங்கள் தொழிலில் ஏமாந்துருக்கலாம், இல்லை நம்பிக்கையின் பேரில் ஏமாந்துருக்கலாம், பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், உங்களுக்கு வரவேண்டிய வருமானமாக பேமெண்ட்டாக அது இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த பில் பேமெண்ட்ஸ், பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாமே கூட வரக்கூடிய அற்புதமான ஒரு கால நேரம். எல்லாவற்றுக்கும் மேல மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ஒரு கௌரவம், உங்களுடைய உழைப்பு இதெல்லாம் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மாதம். பொதுவா இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அபரிமிதமான வருமானம் இருக்கும். காரணம் என்ன? சூரியன் உச்சம். பொதுவாகவே மேஷ ராசிக்கு இந்த மாதம் அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நல்ல முறையில் சிறப்பான முறையில் இருக்கின்ற காரணத்தினாலே அபரிமிதமான வருமானம், மற்ற மாசங்களை விட இந்த மாதம் சிறப்பான வருமானம் இருக்கும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயாவது காசு பணம் கொடுத்து சிக்கல்ல ஏமாற்றத்தை சந்தித்திருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. இந்த மாதம் போய் அந்த பணங்காசை கேட்டீங்கன்னாக்கா கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லை அவங்க ஏமாத்தணுங்கிற எண்ணம் அவங்க ஓங்கி இருக்கு, கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லை சாமி அவங்களுக்கு அப்படின்னு இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட அந்த பிரச்சனையெல்லாம் கூட தீர்ப்பதற்கு நல்ல வழி உண்டு. அப்போ ஏமாந்த பணங்கள், வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் சொல்ல போனா மேஷ ராசி அன்பர்களே, கவர்மெண்டால உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள், ஜிஎஸ்டி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் லைசன்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்ரூவல் ப்ராப்ளமாக இருக்கலாம், பர்மிஷன்ஸ் கிடைக்காம இருக்கலாம், இல்லை சீல் வச்சதாக இருக்கலாம். அப்போ அரசாங்கத்தாலோ அரசு அதிகாரிகளால் வந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு டார்கெட் பண்ணில அரசியல் தலைவர்களால் வந்த பிரச்சனை, அரசியல் பிரச்சனைகளாக இருக்குமே ஆனால், அதே போல பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. சூரியன் அனுகூலமான திசையில் இருக்கின்ற காரணத்தினால் நல்லது நடக்கும். அப்ப மறைமுகமான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் தீரும். குறிப்பா உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், உடல்நிலை சிறப்பானதாக இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ், சின்ன பசங்களாக இருக்கலாம் அல்லது குழந்தைகளாக இருக்கலாம், அவங்களுக்கு ஏதேனும் ஏற்படக்கூடிய நிறைய நம்ம பார்க்குறோம். ஆயுள் கண்டங்கள் இருக்குது, பால அரிஷ்டம்னு ஒன்று இருக்குது, ஜாதக ரீதியாக அந்த கண்டங்கள். அப்போ அந்த மாதிரியான உடல்நலக்குறைவுகள், அது சின்னவங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், அல்லது உடல் உபாதைகள், எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, பிரச்சனையே தீர மாட்டேங்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கும். அந்த மாதிரி உடல் நல குறைவுகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அன்னை வாராகியின் துணையோடு, அந்த வாராகி அம்பாள் உங்களுக்கு துணை இருப்பால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். மெயினா உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த வேலையில செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். என் பாஸ் என்கிட்ட பேசல, என் மேனேஜர் என்கிட்ட சரியா பேசல, அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம், ரிப்போர்ட்ஸாக இருக்கலாம், என்கொயரிகளாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அவையும் விலகும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். நான் பல இடங்கள்ல சொல்வதுண்டு, எத்தனையோ பெண் குழந்தைகள் செகண்ட் மேரேஜுக்காகவே கூட இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 38 வயசு, இப்போ கூட சமீபமாக ஒரு பெண் குழந்தை 38 வயசு, நல்ல பொண்ணு, அற்புதமான பொண்ணு. முதல் திருமணம் நடந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இரண்டாவது திருமணம் ஒரு கிராமத்தில் ஒரு வேலை செய்யக்கூடிய நபர் சொன்ன நல்ல ஜாதகமா அப்படின்னு மனமுவந்து செஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். நான் அங்கே சிட்டிக்கு தான் போவேன், நான் டவுனில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லலை. அந்த அம்மா மெட்ராஸ் பொண்ணு, அது கிராமத்தில் போய் குடும்பம் பண்ணுது. மனமுவந்து அந்த செகண்ட் மேரேஜுங்கிறது அதுதான் கால நேரம், அதுதான் ஜாதகம்.
அப்போது இது போல் 35 வயசு 38 வயசில் செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நிச்சயமாக நல்ல திருமண யோகங்கள் கிடைக்கும். அப்போ அதுக்குன்னு உரிய சின்ன சின்ன பரிகாரங்கள் கட்டாயம் செய்து கொள்வது சிறப்பு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், சாமி நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னாக்கா உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய்.